நான் எங்கள் வீட்டில் தூங்கின்னு இருக்கும்போது பெட்ஷீட்டில் பாம்பு இருந்திருக்குது. அது எனக்கு தெரியல. எங்கள் அம்மாவும் என் கூட தான் படுத்துன்னு இருந்தாங்க. காலைல எந்திரிச்சு வந்து பெட்ஷீட்லாம் மடிக்கும்போது அதில் பாம்பு இருந்துருக்குது. என்னையுமே ஒன்றுமே பண்ணல, எங்கள் அம்மா ஒன்றும் பண்ணல. திடீர்னு அதை பெட்ஷீட்டை மடிக்கும்போது பாம்பு கீழே விழுது. அப்பவும் ஒன்றும் பண்ணல. எங்கள் அம்மா பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பாம்பை அடித்து வெளில இது பண்ணும்போது நாகப்பாம்பு குட்டி குட்டி தான், சின்ன பாம்பு தான். எங்கள் அம்மா ரொம்ப பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த உப்பு மிளகா எல்லாத்தையும் கொடுத்தாங்க. எங்கன்னா கடிச்சுதா அப்படி இப்படின்ட்டு பார்க்குறாங்க. எதுவுமே ஆகலை, எங்கேயும் கடிக்கவும் இல்லை. எனக்கும் பயம், ஐயோ செத்து போயிடுவோமா, கடிச்சுதா எங்கே கடிச்சிருக்குதா அப்படின்ட்டு ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த உப்பு புளியும் கொடுத்தும் அதுவும் காருதா அப்படி இப்படின்னு ஏதோ அம்மாலாம் கேட்டாங்க. எதுவுமே ஆகலை. எனக்கும் அம்மாவை கடிச்சுதா, அம்மாவுக்கு என்ன கடிச்சுதான்னு ரெண்டு பேருக்குமே பயம். அதுக்கப்புறமா ஒரு வாரத்தில் செத்து போயிடுமா அப்படி இப்படிலாம் எனக்கு பயம் இருந்துச்சு. கர்த்தர் எங்களுக்கு வந்து ஜீவனை கொடுத்துருக்கிறாரு. இன்னுமே அந்த பாம்பு எங்களை ஒன்றுமே பண்ணல. கர்த்தர் அந்த பாம்புல இருந்து என்னையும் எங்கள் அம்மாவையும் உயிரோட இப்போ ஜீவனை கொடுத்துருக்காய். கோடான கோடி நன்றி. இப்போ வரைக்கும் நாங்கள் இருக்கிறோன்னா உண்மையாகவே எங்கள் ஏசப்பானால தான். எங்கள் அம்மா மட்டுமே எங்கள் 3 பேரையுமே பார்த்துருக்கவே முடியாது. இப்போ வரைக்குமே எங்களை எங்கள் அம்மா தான் தனியாக இருந்து படிக்க வச்சு பார்த்துன்னு இருக்காங்க. எங்களுக்கு யாரும் இல்லை, அம்மா மட்டும்தான். இப்போ வரைக்குமே கர்த்தருடைய கிருபையினால மட்டும்தான் எங்கள் அம்மா எங்களை பார்த்துக்கிறாங்க. அவருடைய கிருபையும் தயவும் இல்லைன்னா நாங்கள் இது வரைக்குமே இல்லவே இல்லை. கர்த்தரை நம்பி வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஆசீர்வாதத்தை தருவார். நன்றி.
ஆமென். அருமையான கிராம மக்களே, இந்த பிள்ளை சொன்னதான சாட்சி கேட்டீங்க. அவங்க தகப்பனார் 3 பிள்ளைகள் சிறு பிள்ளையா இருக்கும் போதே மரித்து போனார். தற்கொலை பண்ணி கொண்டு மரித்து போனார். இந்த பிள்ளைகள் அனாதையை போல காணப்பட்டது. அவங்க தாயார் சபைக்கு வரும்போது ஒரு 10 வருஷத்துக்கு முன்பதாக சபைக்கு வரும்போது சொன்னாங்க, ஐயா இந்த பிள்ளைகளை எப்படி காப்பாத்துவேன்னு தெரியல, எனக்கு புருஷனும் இல்லை, சொந்த பந்தங்களை என்ன வீடுகளை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை, எப்படி என்று கேட்டாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசிமா, ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று சொன்னேன். தேவ பிள்ளைகளே, இன்னார் வரைக்கும் சபைக்கு வரும்படியா கர்த்தர் கிருபை செய்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த பிள்ளையுடைய சாட்சி கேட்டீங்க. ஒரு நாகப்பாம்பு குட்டி பிள்ளை படுத்திருக்கும் போது பாயில இருந்தது. அது தீண்டாதபடி கர்த்தர் இந்த பிள்ளையை பாதுகாத்தார். எத்தனையோ செய்திகளிலே, வானொலியிலே, பேப்பர்ல எல்லாம் கேட்கிறோம், தொலைக்காட்சியெல்லாம் கேட்கிறோம், பாம்பு கடிச்சிச்சு, அது கடிச்சிச்சு, பிள்ளைங்க மரித்து போனது என்று. கர்த்தரை நம்பின பிள்ளையே ஒருபோதும் கர்த்தர் கைவிடாதபடி அந்த விஷப்பூச்சிக்கு ஆண்டவர் விலக்கி காத்தார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, யாரெல்லாம் இவங்களை பரிகாசம் பண்ணார்களோ, தகப்பன் இல்லாத பிள்ளைங்க, ஒரு பெண்ணானவை எப்படி இந்த 3 பெண் பிள்ளைகளை காப்பாற்றுவார்கள் என்று இவங்களை பரிகாசம் பண்ணாங்க. கர்த்தரை நம்பினாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் டிகிரி முடித்து நல்ல வேலையில இருக்கும்படியா கர்த்தர் கிருபை செய்கிறார். உங்கள் மத்தியில சாட்சி பகிர்ந்து கொண்ட சின்ன பிள்ளைல பிஎட் படிக்கிறாங்க, எங்களோடு இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, எல்லாராலும் பரிகசிக்கப்படலாம், கைவிடப்படலாம், உனக்கு யாரும் இல்லை, உன் நிலைமை முடிஞ்சிச்சுன்னு சொல்லி உன்னை உதாசீனப்படுத்தலாம். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நீ முழு உள்ளத்தோடு விசுவாசித்து இந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்பாயனா உன் வாழ்க்கையில மறுவாழ்வு என் தேவனாகிய கர்த்தர் தருவார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு என்று சொல்லுகிறது. உங்களுக்கு முன்பதாக ஒரு சாட்சியை சொல்லி முடிக்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். தேவ பிள்ளைகளே, தெற்கத்தி சைடுல இருந்து ஒருவர் நல்லா கைப்புள்ள பணத்தை கொண்டு வந்தார். எப்படியாகிலும் சென்னை பகுதியில் ஒரு வியாபாரம் செய்து பெரிய ஆளாக வேண்டும் என்று கொண்டு வந்தார். கூட இருக்கிற நண்பர்கள் எல்லாம் ஏமாத்தினாங்க. கையில் இருந்த பணமும் போயிடுச்சு. எல்லாரும் அவரை கைவிட்டாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ஹோட்டல்ல எச்சையால பின்னாடி வந்து விழுகும் பாருங்க. எடுத்துட்டு வந்து போட்ட உடனே நாயும் சாப்பிடும். அதுல ஒரு 10 இலையில இருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்து ஒரு இலையில வச்சு அந்த எச்ச இலையில இருக்கிற சாப்பாடை எடுத்து ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு தன் வயிற்றை நிரப்பினவராக காணப்பட்டார். தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் அது போல நாயோடு கூட உட்கார்ந்து எச்ச இலையில இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அந்த இலையில ஒரு கைப்பிரதியை பார்த்தார். கர்த்தருடைய வார்த்தையை பார்த்தார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த வாசக பேப்பரை எடுத்துக்கொண்டு ஒரு இஸ்லாமிய கோயிலுக்கு போனார். அங்க போய் கேட்டார், ஐயா, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு என்று சொல்லப்படுகிறதே, என் வாழ்க்கை ஒரு நாள் மேலோங்கி காணப்பட்டது. என்னிடத்தில் இருந்த பணமெல்லாம் போச்சு, என்னோடு இருந்த நண்பர்களை என்னை ஏமாத்தி வஞ்சித்துட்டாங்க. இப்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாம எச்சை இலையில இருக்கிற சாப்பாட்டை எடுத்து சாப்பிடுகிறையான்னு சொன்னாங்க. அந்த இஸ்லாமிய நண்பர்கள் சொல்லி இருக்கிறாங்க, இது எங்களுடைய வாசகம் அல்ல, இயேசுநாதர் கோயிலுக்கு போங்க, சர்ச்சைக்கு போங்கன்னு சொன்னாங்க. அதை எடுத்துன்னு சென்னையில புரசைவாக்கத்தில் இருக்கிற இயேசு சபைக்கு அந்த சகோதரன் ஓடினார். ஐயா, என் வாழ்க்கை இப்படியா இருக்கிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க, இவனிடத்துல பணம் இல்லை, எல்லாம் எல்லாம் முடிந்து போச்சு, இனி இவன் பிச்சை எடுத்து தான் சாகணும்னு சொல்றாங்க ஐயா. ஆனா இந்த வாசகம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி என்று இருக்கிறது, இதனுடைய அர்த்தம் என்னையான்னு கேட்ட உடனே அதற்கு அந்த போதகர் சொன்னாரு, நீ எப்பேற்பட்ட நிலையில இருந்தாலும் இந்த கர்த்தரை விசுவாசிப்பேனா உன் விளக்கானது அணைந்து போகிறதா இருக்கிறதா இருந்தாலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் எரிய வைப்பார்ப்பா. அதுதான் இந்த ஆண்டுடைய வேதம் சொல்லுகிறது, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு என்று சொன்ன உடனே அவர் விசுவாசித்தார். என்னை யாராலும் தூக்க முடியாது, யாராலும் இந்த எச்ச இலையில இருந்து எடுத்து சாப்பிடுகிறதுல இருந்து என்னை விடுவிக்க யாராலும் முடியாது, இந்த கர்த்தரால முடியும் என்று கர்த்தரை விசுவாசித்தார். அந்த சபையோடு இணைந்து கொண்டார். அந்த சபையில் இருக்கிற சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆராதனை இருந்தார். நாட்கள் கடந்தது. கர்த்தர் அவர் அழைத்தார். இப்போது பெரிய ஊழியக்காரனாக, அதாவது 1000 பேருக்கு பிரசங்கம் பண்ணுகிற சபை நடத்துகிற ஊழியக்காரனாக என் தேவனாகிய கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். ஆக இந்த வார்த்தை கேட்டு தேவ பிள்ளையே, உங்களுக்கு முன்பதாக சூனாம்பேட்டில இருந்து வந்ததானே ஒரு பிள்ளை சாட்சி சொன்னது, எங்களை எல்லாரும் கைவிட்டாங்க, எங்க அப்பா எங்களை விட்டு மரித்து போனாரு, எங்க தாயார் சிறு பிள்ளைகளா இருக்கும் போது எங்களை எடுத்து கஷ்டப்பட்டாங்க, கர்த்தரை அண்டிக் கொண்டோம், கர்த்தர் எங்களை உயர்த்தினார் என்று. ஆக இந்த வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில என் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்வார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி. உன் வாழ்க்கையில வெளிச்சம் வேணுமா? விடிவெள்ளி வேணுமா? சுகம் வேணுமா? சுகம் வேணுமா? மாந்திரிகம், வியாதி, பாவத்திலிருந்து விடுதலை வேணுமா? இந்த தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்பாயானா எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி ஐயா. வாங்க, என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார். ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டதானே ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி இயேசு என்று நாங்கள் பார்க்கிறையா. எங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்தவரே, இந்த கிராமத்திலே உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் என் தேவன் நீங்க அற்புதம் செய்வீராக. தொடர்ந்து உமது பிரசன்னம் இந்த கிராமத்தில் இருக்கட்டும். வழி நடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.